சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தோழன் ரதன். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேற்றைக்கு இடம்பெற்ற டிசிசி கூட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக பலர் சமூக ஊடகங்களில் தங்களுடைய வரையறைக்கு மீறிய கருத்துக்களை சமூக ஊடகங்களில் பரப்பி கொண்டு வருகிறார்கள். இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட சாதகமான கருத்துக்களும் ப பகிரப்படுகின்றன, பாதகமான கருத்துக்களும் பகிரப்படுகின்றன, வன்மமும் பகிரப்படுகின்றன. சரி, இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக நேற்றைய டிசிசி கூட்டத்தில் டாக்டரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமாகிய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பகிர்ந்து கொண்ட விஷயங்கள், மக்களுடைய எதிர்கால பிரச்சனைகள் சம்பந்தமாக பகிர்ந்து கொண்ட விடயங்கள் உங்களுக்கு நன்மையாக இருக்கிறதா, தீமையாக இருக்கிறதா, அல்ல சாதகம் இருக்கிறதா, பாதகமாக இருக்கிறதா அப்படின்றத நீங்கள் கருத்தாக என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பார்த்தால் அவர் வந்து கீழே கொமெண்டை வாசித்து ஏதாவது புரிஞ்சு கொள்வார் அப்படின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த வீடியோவை பயணிப்போம். என்ன சொன்னால் எங்களுக்கு நேரடி தொடர்பு எதுவுமே இல்லை. தொடர்ச்சியாக எந்த ஒரே ஒருக்கா பார்த்துருக்கோம், அவ்வளோதான், வேறு எந்த தொடர்பும் இல்லை. அதன் அடிப்படையில் தொடர்ச்சியான ஆதரவை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். சரி, நான் உங்கள் தோழன் ரதன். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஆதரவு தாங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற அடிப்படையில் முடிஞ்ச வரை ஆதரவு தாங்க. நேற்றைய டிசிசி கூட்டம் நான் ஏற்கனவே பகிர்ந்த வீடியோவின் அடிப்படையில் பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்றன. நிறைய விஷயங்கள் நடைபெறாமல் இருக்கின்றன. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை குட்டிநாய் என்று அழைத்ததன் விளைவாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் டாக்டர் ஸ்ரீதரன் மன்னிக்கவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் இடையில வாக்குவாதம் நடந்தது. இதில் வந்து யார் எப்படி பேசினார்கள் அப்படின்றத நீங்கள் நேரலையில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த விடயத்தில் நிறைய பேர் இப்போ என்னன்னு சொன்னால், இது வந்து தமிழரசு கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் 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 குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர், அது மட்டும் இல்லாமல் இதர தொண்டர்கள் எல்லாருமே ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு விதமாக தவறான வார் வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிக்கிறார்கள். இது சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர் தன்னுடைய வலையொலியிலே வந்து அந்த வீடியோக்கள் எல்லாமே பகிர்ந்திருக்கிறார். இந்த நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை நாய்க்குட்டி அப்படின்றது பொது வழியில் பேசப்பட கூடாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்தில் வந்து நீங்கள் அதை வந்து பாவாஸ் புராணம் அந்த வார்த்தையா அப்படின்னு சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்றதன் அடிப்படையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா குரல் கொடுத்திருந்தார். அந்த இடத்துல ஸ்ரீதரன் அவர்களும் டாக்டர் ராம அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையில கருத்து முரண்பாடு வந்தது. அந்த இடத்துல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய வார்த்தையை வந்து அளவோட அளவுக்கு அவர்களுடைய வயசுக்கு மரியாதை கொடுத்து வார்த்தை பிரயோகங்களை வந்து வெளியில விடவே இல்லை. நீங்கள் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே வடிவாக தெரியும். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை ஆதரிக்கின்ற எல்லாருக்குமே இது தெளிவாக தெரியும். சரி, அந்த சம்பவம் முடிந்ததுக்கு அப்புறமாக மீண்டும் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் அவர்கள் வந்திருந்தார். வந்திருந்தது மட்டுமில்லாமல் இந்த தெல்லிப்பளை கேன்சர் ஹாஸ்பிட்டல் சம்பந்தமாக இதை வந்து மாற்றுவது சம்பந்தமாக பேசப்பட்டது. அந்த இடத்துல டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் எழும்பி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது வந்து கோவப்படுவது வந்து நூறு நாள் ஆயுளை குறைக்கும் அப்படி என்று சொல்லி, அதுக்கப்புறமாக டாக்டர் ராமநாதன் அவர்களும் வந்து அவர்களுடைய தொழில் ரீதியான கருத்து பரிமாற்றம் நடந்தது. ஒரு படித்த மனிதர்கள் பகிர்கின்ற வார்த்தை பிரயோகமாகவே அந்த வார்த்தை பிரயோகம் பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறமாக இங்கே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவோடு கயேந்திரகுமார் அவர்கள் வந்து முரண்பட்டிருந்தார். எதன எதற்காகன்னு சொன்னால் இந்த தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் சம்பந்தமாக அதை வந்து மாற்றுவது சம்பந்தமான பிரச்சனை இல்லை. அப்போ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொன்னார், இல்லை அது மாகாண சபைக்குள்ள தான் இருக்கணும், அதை வந்து இது மாற்ற முடியாது அப்படின்ற வகையில் போராடி கொண்டு வந்தார். ஆனால் இல்லை அதை மாற்ற வேணும் அப்படின்னு சொல்லி கயேந்திரகுமார் உட்பட சொல்லியிருந்தார். அது சி சி வி கே சிவஞானம் அதை மாற்றுவதற்கு சம்மதிக்கவில்லை. அதே மாதிரி வேறு சிவாஜிலிங்கமா அல்லது வேறு தலைவர்களும் வந்து அதை வந்து சம்மதிக்கவில்லை. மக்களுடைய பிரதிநிதிகள் சிலர் வந்து அதை வந்து இல்லை நாங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இதை வந்து நாங்கள் தேசிய பா தேசிய ஹாஸ்பிட்டலுக்கா அல்லது வந்து கொழும்போடு அதை கொஞ்சம் கொண்டு இணைச்சா இங்கே இதுக்கான வைத்திய அதிகாரிகள் சிங்களவர்களோ அல்லது வந்து வேறு யாராவது வருகின்ற பட்சத்தில் இல்லை நான் இங்கே அங்கே வந்து பார்க்க மாட்டேன், நீங்கள் கொழும்புக்கு வாங்கன்னு சொன்னால் எல்லாருமே கொழும்புக்கு போகணும், இல்லை அனுராதபுரமாக அங்கே கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்கோ அங்கங்கே போய் அலைஞ்சு திரிய வேணும். இது சம்பந்தமாக சிவசம்புவனா தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. இதனால தான் டாக்டர் ராமநாதன் இதை வந்து மாற்றக்கூடாது, இங்கே இந்த இங்கேயே வந்து மாகாண சபைக்குள்ள அது இருக்க வேணும்னு சொல்லி. இதில் இந்த பிரச்சனை எப்படி இருக்கின்ற பொழுது கயேந்திரகுமார் அவர்களுக்கும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையில கருத்து முரண்பாடு வந்தது. இந்த நேரத்தில் ஆங்கிலத்தில் தூசண வார்த்தைகளை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரன் அவர்கள் கயேந்திரகுமார் அவர்கள் வந்து பகிர்ந்திருந்தார். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாருமே நேரலையில் பார்த்துருப்பீங்க. ஆனால் கதையை கொப்பி பிரட்டி அல்ல திரிவுபடுத்தி பேசிய விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய தாயை கேன்சரில் இருந்தாங்க ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்கலைன்னு சொல்லி அந்த வைத்தியசாலையினுடைய வைத்தியர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து இங்கே பொது வழியில் யாருன்னு சொன்னால் எம்பி கயேந்திரகுமார் அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவருடைய தாயை வந்து பார்க்கவில்லை அப்படி என்று சொல்லி ஆறாவது வைத்தியர்கள் சொல்லியிருந்தால் நிச்சயமாக அந்த வைத்தியசாலையினுடைய கேன்சர் பிரிவின் மீது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் ஒரு தனிநபரனுடைய பிரச்சனை, இதாவது வந்து குறிப்பிட்ட வைத்திய வைத்திய வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற வைத்தியர்கள் சம்பந்தமாக யாருமே யாருமே வந்து யாருமே வந்து கதைக்க முடியாது.
Rendez-vous au lieu de prise en charge, neuf rue du Bac.
ஏன்னு சொன்னால் அதாவது கதைப்பது வந்து தவறான விஷயம், ஒரு தனிப்பட்ட உரிமையை வந்து மீற. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இது சம்பந்தமாக வழக்கு தாக்கல் செய்யக்கூடிய விஷயம் இருக்கிறது. இது சம்பந்தமாக எப்படி தன்னுடைய தனி பிரச்சனைகளை வெளியே கொண்டு போய் சொல்லலாம், தன்னுடைய வெளி பிரச்சனைகள் அல்ல தனிப்பனுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை பொது வழிக்கு இப்படி வந்தது, அங்கே இருக்கிற வைத்தியர்கள் யார் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு மேலே வந்து வழக்கு தாக்கல் செஞ்சால் நிச்சயமாக பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. என்னுடைய பார்வையில் நீங்கள் யாராவது கருத்து சொல்லலாம். என்று சொன்னால் ஒரு வைத்தியசாலையை பொறுத்தவரை வைத்தியசாலையினுடைய உரிமையாக ஒரு ஒரு நோயாளி சம்பந்தமான தகவல்களை வெளியே வழங்கக்கூடாது என்பது வந்து பொதுவான விஷயம். நாம் வந்து ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டலில் ஒரு கேன்சர் நோயாளியாக நான் போயிருந்தேன்னு சொன்னால் என்னை வந்து என்னுடைய துணைவியாரோ என்னுடைய பிள்ளைகளோ அல்லது வந்து யார் வந்து பார்த்தார்கள் யார் வந்து பார்க்கவில்லைன்னு சொல்லி என்னை பார்க்குற வைத்தியர் வந்து என்னுடைய தனிப்பட்ட விடயங்களை வந்து வெளியில் சொல்வதற்கு அதிகாரம் இல்லை, அது வந்து கொடுக்கவும் முடியாது. இது வந்து தனிப்பட்ட உரிமை. சரி, இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது சமூக வலைத்தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எம்பி கஜேந்திரகுமாருக்கு ஆதரவான ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், ஸ்ரீதரனுக்கு தமிழரசு கட்சிக்கு ஆதரவான ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இப்போ இவர்கள் எல்லாரும் கூட்டாக சேர்ந்து என்ன நடந்து சேர்ந்து சேர்ந்து என்ன செய்கிறார்கள் சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தாக்குவதற்கான முயற்சிகளில் வந்து அளவுக்கு அதிகமாக சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்வுகளை இட்டு கொண்டிருக்கிறாங்க. சமூக வலைத்தளங்களில் வந்து இந்த பகிர்வுகளை இடுவது மட்டுமில்லாமல் நாங்கள் சமூக வலை போராளிகள் என்றதன் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய கட்சிக்கு சார்பாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம். இதில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய தாயாரை தான் எப்படி பார்த்தேன் அப்படின்றக்கான விளக்கத்தை சொல்லியிருக்கார். நீங்கள் அதை வேணும்னு சொன்னால் அவருடைய பஃப்ரா என்கிற யூடியூப் சேனலில் நீங்கள் போய் அதை போய் பாருங்கள், அதுக்கான தெளிவான விளக்கம் அங்கே இருக்கிறது. ஆக இப்போ என்னன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அடுத்து வருகின்ற தேர்தல்கள் அவர் வென்று விடுவாரா, மக்களுடைய ஆதரவு அவருக்கு கிடைக்குமா, அது மட்டும் இல்லாமல் மக்கள் அவரிடம் கூடுதலான பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்கிறார்கள், தங்களிடம் எதுவும் எந்த பிரச்சனைகளும் வருவதில்லை, மக்களுடைய பிரச்சனைகள் அத்தனையுமே வந்து doctor raw doctor Ramanathan Archuna அவர்களிடமே போய் சேர்க்கிறது.
Rendez-vous au lieu de prise en charge, neuf rue du
அதனால இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் நிறைய பேர் பரப்பி கொண்டு வருகிறார்கள். அதனால டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய ஆதரவு குறைஞ்சிடுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமான ஆதரவு இன்று வரை கூடிக்கொண்டே இருக்கிறது. எவர் என்ன சொன்னாலும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சி அப்படின்றது நான் என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக பயணிக்கிறோம். அவற்றை வளர்ச்சி இப்படி தான் போய் கொண்டிருக்கிறது. அதாவது வந்து இப்படி மேலே வளர்ச்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, நல்ல ஒரு வளர்ச்சி வளர்கிறார், ஆதரவு கூடிக்கொண்டிருக்கிறது. மக்களுடைய ஆதரவு கூடிக்கொண்டிருப்பது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு கேள்விக்குறியாக்கிவிடும் என்பதற்காக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து நசுக்க வேண்டும் என்பது வந்து அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இப்போ வந்து நேற்றைய நிகழ்வில் கூட நீங்கள் யாராவது பார்த்தவர்கள் தெளிவாக பார்த்தவர்கள் மனச்சாட்சிப்படி உங்களுடைய இதய சுத்தியோடு நீங்கள் சொல்லுங்கள், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் காய்ச்சது சரியா, மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் காய்ச்சது சரியா அப்படின்னு சொல்லி. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பேசப்படுகிற ஒரு விஷயம் வந்தது, அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய இடுப்பை த கிள்ளிட்டு போனார், இவர்கள் எல்லாருமே திட்டமிட்ட ரீதியில் வந்து பயணிக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் சமூக ஊடகங்களில் பல கருத்துக்கள் பயணிக்கப்படுகின்றது, சமூக பல கருத்துக்கள் வந்து பகிரப்படுகின்றன. இது எப்படி என்னதான் நடந்தாலும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழ் மக்களுக்கான உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார் அப்படின்றது பலருக்கும் தெரியும். ஒரு சிலர் அதை தங்களுடைய கட்சிகளுக்காக என்னென்ன விஷயங்களை வந்து சொல்லணுமோ அதை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், வன்னியில் இடம்பெறுகின்ற பல டிப்பர் டிப்பரால் இடம்பெறுகின்ற ஆக்சிடென்ட் விபத்துகளுக்கு எல்லாமே வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அவருடைய சகோதரனுக்கும் இடையில தொடர்புகள் இருப்பதாகலாம் நிறைய விஷயங்கள் சமூக ஊடகங்களில் வெளிவருகின்றன. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன விஷயங்கள் வெளிவர போகிறது அப்படின்றத பொறுமையோடு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.